சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டி இந்திய நாட்டிற்கு சுதந்திரத்துக்காக தன் உயிர் தியாகம் செய்தார். வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கன்ற மாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி KVP நண்பர்கள் ஓட்ட கோவிலார் சார்பாக கன்ற மாணிக்க நாடு கருஞ்சி வளையப்பட்டி KVP இணைந்த கைகள் இதோ வருகை தந்து விட்டார்கள். சாமி கும்பிட்டுட்டு அணி தலைவர் வந்துட்டு போங்க. கருஞ்சி வளையப்பட்டி அணி தலைவர் வந்துட்டு போங்க. சப்ஜூட உட்கார வச்சிருங்க. மெயின் பிளேயர் இறங்கிக்கங்க. 9 பேர் கரெக்டா இறங்கிக்கோங்க. சப்ஜூட உட்கார வச்சிருக்க. நேற்று 10 பேர் இறங்கிட்டாங்க பசங்க. அது மாதிரி மாத்தி இறங்கிடக்கூடாது.
அண்ணா இருண்ணே, சும்மா இருண்ணே, இருண்ணே, ஏனே கத்துற?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிக்க வருகை தந்திருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக கன்ற மாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி KVP இணைந்த கைகள் காளி கருப்பர் துணையோடு கரிஞ்சி வளையப்பட்டி KVP இணைந்த கைகள் நண்பர்கள் அனைவரும் ஒரே ஊரை சார்ந்தவர்கள், ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள். மிகப்பெரிய சிறப்பு, ஒரே ஊரை சார்ந்த ஆட்டக்காரர்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்து நல்லா ஜோரா கைதட்டலாம். எல்லாம் ஒரே ஊர் பசங்க, கைதட்டுக்கு போய இதுக்கு கூட கைதட்ட மாட்டீங்களா? எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற எஸ் ரஞ்சித் குமார் அவர்கள், லெனின் கம்யூனிஸ்ட் இளைஞரணி மாநில அமைப்பாளர் SRPS group அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அப்போ வடை நல்லா கட்டியாச்சா? அப்போ வடை நல்லா கட்டிருங்க. கவனம் கவனம் கவனம். அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து. அப்ப கிரவுண்டுக்குள்ள விழா கமிட்டி தவிர மற்ற ஆள் வரக்கூடாது. விழா கமிட்டி பேட்ச் குத்தி இருக்க தான் நிக்கணும். மற்ற ஆளுங்க வெளியில போயிருந்தா காவல்துறை வந்து உங்களை அப்புறப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு தான் சங்கடம். அப்போ இருசக்கர வாகனம்லாம் லெப்ட் சைடு அந்த பக்கம் போயிருங்க, ரைட் சைடு அங்கே போயிருங்க. வர்ற வழியில நிப்பாட்டாதீங்க. வருகின்ற வண்டிகளுக்கு எந்த விதமான இடையூறு நிற்க கூடாது. ஆம்புலன்ஸ்க்கு முன்னாடி யாரும் வண்டி நிப்பாட்டாதீங்க. ஆம்புலன்ஸ் எடுக்கணும், அப்பப்ப எடுக்கணும், போகணும், வரணும். காவல்துறை வாகனத்துக்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டக்கூடாது. தள்ளி போயிருங்க. நிறைய இடம் கிடக்கு, ஃபுல்லா கம்மாதான் அது ஃபுல்லா. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளி வந்து மாட்டை மறைக்க கூடாது. கவனம் கவனம் கவனம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் ஓட்ட கோவிலார் சார்பாக கன்றமாணிக்க நாடு காளி கருப்பர் துணையோடு கரிஞ்சி வளையப்பட்டி KVP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வர்ணனை செய்வதற்காக வருகை வந்திருக்கின்றார் மதுரை மாவட்ட முன்னாள் மாடுபிடி வீரர் ஐயா தொங்கான் அவர்களுடைய பேரன் கீழையூர் வெற்றி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். டேய், எத்தனை மணிக்கு வராங்க? வராங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் வட கயிறை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி கவனம் கவனம் கவனம், முன்னாடியே சொல்லிட்டேன், கவனம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம்
குழிப்பிறை சுப்பையா தேவர் நினைவாக
இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை அடக்கிய வீரர்கள் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக கன்ற மாணிக்கம் நாடு காளி கருப்பர் துணையோட
கரிஞ்சி வளையப்பட்டி கேவிட்டு இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை என்றாலே வெள்ளையனை வீரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கன்ற மாணிக்கம் நாடு காளி கருப்பர் துணையோட கருஞ்சி வளையப்பட்டி கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களா? 9 தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ வாடி வாசல்ல விழா கமிட்டி நண்பர்கள் ஒரு 4 பேர் நின்றுக்கங்க. மாட்டோட 5 பேர் விடுங்க, டீமோட 12 பேர் விடுங்க. மற்ற ஆளுகளை விடாதீங்க. புகைப்பட கலைஞர்கள், வீடியோ நண்பர்கள் வந்தா விட்டுருங்க. பரிசு வழங்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் வந்தா விட்டுருங்க. எல்லாம் விசாரிச்சுட்டு உள்ள அனுப்புங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த குழிபிறை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
சுப்பையா தேவர் நினைவாக
இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக
கன்றமாணிக்கம் நாடு காளி கருப்ப துணையோடு கரிஞ்சி வளைய பட்டி
KVP இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏந்து
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற குழிப்பிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு நெஞ்சில் முத்தம் பலிக்க வந்த 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டிய அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலுடன் பாதத்தால் புழுதி இறப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா
கல்வாச நாடு இளைய ஆத்தங்குடி மண்ணிலே
புண்ணிய பூமியா இளையாத்தாங்குடி மண்ணிலே
ஊர் பொதுமக்கள், அம்பலக்காரர்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணை முத்தமிடுவதற்காக வருகின்றிருக்கின்ற காலை
குழிப்பிறை
சுப்பையா தேவர் நினைவாக
இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்களையோ மாடுபிடி வீரர்களையோ உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். வருகின்ற வண்டிகளுக்கு எந்த விதமான இடையூறு இருக்கக்கூடாது. வர்ற வழியில யாரும் இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டாதீங்க. இந்த பக்கம் ஃபுல்லா பொட்டல் இருக்கு, அங்கே போயிருங்க. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு
தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லிபிறை சுப்பையா தேவர் நினைவாக
இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக கண்டமாணிக்கம் நாடு
காளி கருப்பர் துணையோடு
கருஞ்சி வளையப்பட்டி கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக இந்த வந்திருக்க டீம்ல தங்களுடைய வருகையை பதிவு பண்ணுங்கன்னு விழா கமிட்டி உங்களுக்கு வீடு தேடி வந்து ஒத்துழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஒத்துழைப்பு அவ்வளவு வேணாம். சீக்கிரம் வந்து பதிவு பண்ணுங்க. சேர சீட்டில் கையெட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக
காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ குழம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக கன்ற மாணிக்கம் நாடு காளி கருப்பன் துணையோடு கருஞ்சி வளையப்பட்டி KVP இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதனேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வடமஞ்சி விரட்டினுடைய வர்ணனையாளர் அன்பு சோர மேலவளவு கிஷோர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் குழிப்பிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜனவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை சிங்கமா,
அறிவு மிக்க 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
போட்டினா இல்லையா போட்டி எங்க பாப்போம். பேர சிந்தினை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
குழிபிறை மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டமாணிக்கம் நாடு கருஞ்சி வளைய பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜனபரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக கன்றமாணிக்கம் நாடு
காளி கருப்பன் துணையோடு
கருஞ்சி வளையவட்டி கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமரத்து வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட, கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ் பாடிட, சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை பற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கன்றமாணிக்கம் நாடு காளி கருப்பன் துணையோடு கருஞ்சி வளையப்பட்டு கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூர் தாலுகா கல்வாச நாடு நிலை ஆத்தங்குடி அந்த ஐயனா துணையோட நிலை ஆத்தங்குடி மண்ணிலே ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக,
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
முடியும் என்பது மூலதன, முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களவும் எக்களவும் இல்லை. இது வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தேடி வருவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி வருவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திய சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக வைக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் பார் 4 மினிட், கடைசி 4 நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
போட்டினா பிள்ளையா போட்டி எங்க
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க. காலை
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருக்குங்க.
நடந்து முடிந்த சுற்று ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக கண்டமாணிக்கம்.